வணக்கம். இன்னைக்கு வீடியோ யாரை பற்றினா ஒரு செத்த ஆமையை பற்றி. யார் அந்த செத்த மாமா இல்லை, ஆமை. ஏன்னா மாமா இல்லை, ஆமை. செத்த ஆமைக்கு எதுக்கு வீடியோ அப்படி கேட்காதீங்க, கஷ்டமாக இருக்கு. எப்படி இருந்த மனுஷன் ஒரு காலத்தில் ஈழப்போர், ஆமைக்கறி, நாய்க்கறி, நரிக்கறி, வெட்டுக்கிளி கறி, கறி கதையாக பேசினவன் இப்போ காரி முஞ்ச கதையாக பேசினுக்கிறான்னு யாரும் சொல்லாதீங்க, வேற பேசாதீங்க. பெரிய மனுஷன் 1.5 மணி நேரம் பேசியிருக்காரு, ஒரு நாய் கூட பார்க்கல. என்ன கொடுமை. ஒரு காலத்தில் மீமாவது போடானு வச்சு இப்போ மீம் கூட வர்றதில்ல, கண்ணு கலங்குது. கவலைப்படாத மாமா தாத்தா, மாமா பையன் சொல்லக்கூடாது, ஏன்னா அவர் வயசுல மூத்தவர். அதனால மாமா தாத்தா திரள் நிதிக்காக நீ விட்ட கதையை 1.5 மணி நேரம் கதையை நான் கேட்டேன். ஒரு செத்த ஆமை கடைசி மூச்சில் புளுக் புளுக்குன்னு ஒரு முட்டை விட்ட கதையா இது ஒரு கதை. ஆமை முட்டை விட்ட மாதிரி என் மாமா ஒரு கொட்டை ஒரு கொரட்டை விட்ட கதை. என்ன பேசியிருக்கேன் மாமா?
நீர் யார் என்பதை அறிய வேண்டுமானால், நீர் யார் என்பதை அறிய வேண்டுமானால்,
நீ யாருன்னு தெரியணும்னா அதுக்கு ஒன்று சொல்லுவான், தூக்கி வாரி போடும், மிரண்டுருவீங்க. நானே மிரண்டுட்டேன்.
நீர் யார் என்பதை அறிய வேண்டுமானால், உன் தொன்மம் வேர் தேடி நீ செல்ல வேண்டுமானால், இன்றும் மலைகளில் பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மூலிகைகள் இருக்கிறது, தேடிப்போ.
மூலிகையை தேடணுமா?
பல லட்சக்கணக்கான மூலிகைகள் இருக்கிறது, தேடிப்போ.
நீ யாருன்னு தெரியணும்னா மலையில இருக்கிற மூலிகை கிட்ட கேளு. மூலிகை மூலிகை நான் யாரு?
அது எதை உண்ணால் எந்த நோய் குணமாகும் என்று கண்டுபிடி.
மலையில போய் மூலிகை கண்டுபிடிச்சி அது எந்த நோயை சரி பண்ணுன்னு பார்த்து டாக்டர் ஆயிட்டு, டாக்டரா நம்ம இப்போதான் புரியுது, டாக்டர் இல்லை.
இந்த கீரையை சாப்பிட்டால் இதற்கு நல்லது, இந்த கீரையை இப்படி சமத்தி சாப்பிட வேண்டும், இந்த கீரையை இப்படி சமத்தி சாப்பிட வேண்டும்.
வந்தான் பேர் பாயிண்ட்டுக்கு, இதான் பாயிண்ட்டு. இந்த கீரையை சாப்பிடணும், சோத்துலேயே இருப்பான், துண்டுறதுக்கு தானே, பின்ன என்ன பண்ணுறது? அந்த பாட்டு மாரி ஒரு ஜான வயிற்றுன்னு இந்த 9 ஜான வயிற்றை வளர்க்குறதுக்கு என்னென்ன கதை? நீ யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா கீரை சமைச்சு சாப்பிடு, துன்றத்துலேயே இரு. எப்போ பாரு இதில் அந்த வேற ஒரு கீரை சாப்பிட்டேன், வாயிலேருந்து புக்குன்னு ஏதோ வருது.
இந்த உணவை உண்டால் இந்த நோய் குணமாகும் என்று கணித்து பகுத்து வகுத்து நமது முன்னோர்கள் வைத்திருக்கிறார் என்றால், இன்றைக்கு நீ காடுகளுக்குள் மலைகளுக்குள் சென்று மலைமுகட்டில் சென்று இந்த செடியை சாப்பிட்டால் எந்த நோய் குணமாகும் என்று கண்டுபிடிக்க தொடங்கு. உன்னுடைய தொன்மத்தின் வேர் தெரியும்.
லூஸு அப்படின்னு யாரும் சொல்லாதீங்க, பைத்தியக்கார அப்படின்னு யாரும் சொல்லக்கூடாது. என்ன அது மாதிரிலாம் யாராவது தப்பான வார்த்தை பேசினா இதுவாகிடும். மென்டலு என்ன சொல்கிறது? போ, எதையாவது கண்டுபிடி. யார் நீனா உங்கள் அப்பா பேர் என்ன, உங்கள் தாத்தா பேர் என்ன, நீ எங்கேருந்து வந்த, அவ்வளோதான் முடிஞ்சுது. ஆனால் அதெல்லாம் சொல்ல மாட்டேன். இப்போது நீ டாக்டருடா, உன் பரம்பரையே டாக்டரு, போயிட்டு இருக்கிற எல்லா விஷச்செடியும் பிச்சு துண்ணு சாவு, செத்தா தெரியும், மேலே போனால் தெரிஞ்சிடும் நீ யார்.
நாம் யார்?
நாம் யார், நாம் யாருன்னு சொல்லாத, நீ யாருன்னு கேளு சொல்கிறேன். புறம்போக்கு அப்படின்னு யாரும் சொல்லாதீங்க.
பெரிய மனுஷன், அறிவு ஜீவி. நாம் யாருன்னா, நம்மளாம் யாருன்னா தமிழர்கள்.
தமிழர்கள்.
பா, எவ்வளோ பேர் கண்டுபிடிப்பு. தமிழனுக்கு என்னென்ன வேணும்?
மானம், அறம், வீரம் மூன்றும் உயிரென்று வாழ்ந்த மறவர் கூட்டம் நாம்.
மானம், அறம், வீரம், அதான் முக்கியம். அறிவு அதெல்லாம் வேணாம். அறிவுல இருக்கு அறிவு இவன்கிட்ட போய் கேட்குற மாதிரி அறிவு, இவனுக்கு அறிவுக்கு என்ன சம்பந்தம் அப்படி யாரும் சொல்லாதீங்க. அறிவுனா இவங்கிட்ட தான் இருக்குது, மானம்னா இவன்கிட்ட தான் இருக்குது. அறிவும் மானமும் சேர்ந்த ஒரே ஆமை அறிவு ஜீவிடா. அறிவை பற்றி எவனாவது பேசணும்ல, பேசுறாத. அறிவை பற்றி பேசினா அப்புறம் அறிவு வந்துருமே. மானம், அறம், வீரம். அறம்னா உடனே ஒரு கதை சொல்லுவானுங்க. இவன் மான அறம் வீரம் எதை சொல்கிறாங்கன்னா, மானம்னா ஜாதி. ஏன்னா ஜாதி ஜாதி மாதிரி கல்யாணம் பண்ணிட்டா மானம் போயிடுச்சுல்ல. ஜாதியில் தானே இருக்குது மானம். ஜாதி மானம்னா ஜாதி, அறம்னா அதை ஜாதி எப்படி காப்பாற்றுது, அதுக்கு ஒரு அறம். அப்புறம் வீரன்னா அந்த மாதிரி ஜாதி மாதிரி கல்யாணம் பண்ணிட்டா கொன்னுவானுங்க. அது கொன்னா என்ன கொலை அது?
இது ஆணவ கொலை, சாதி ஆணவ கொலை, சாதி ஆணவ கொலைம்பா. நான் அது குடிப்பெருமை கொலைம்பேன்.
இப்படி சொல்லுவேன். இவ்வளோ சொல்கிறவன் அறிவு மட்டும் வேணும்னு சொல்ல மாட்டான். தமிழனுக்கு மானம், அறம், வீரம், அறிவு வேண்டாம். வேற
உலகில் எல்லா மொழிகளும் மனிதன் பேசிய மொழி. என் உயிர் தமிழ் இறைவன் பேசிய மொழி.
எல்லா மொழியும் மனுஷன் பேசினாம்பா, தமிழ் மட்டும் இறைவன் பேசினான். சூப்பர். கீழடியில் இறைவன் சிலை தானே இருக்குது. கீழடியில் ஜாதி அடையாளம் இல்லை, மத அடையாளமும் இல்லை. தமிழனுக்கு ஜாதி, மதம், கடவுள், கருமம் எதுவும் இல்லைன்னு கீழடி சொல்லுது. ஆனால் இவன் சொல்கிறான் பாருங்க, தமிழ் வந்து இறைவன் பேசிய மொழி. இப்போ இவன் பேசுகிறான்ல, இவன் வந்து இறைவன். ஏன்னா சொன்னாலும் சொல்லுவான், நானா சொல்கிறேன். கட்சிக்கு ஒரு சின்னம், விவசாய சின்னம். அந்த விவசாய சின்னம் மூஞ்ச பாருங்களேன், மாமா தாத்தா மூஞ்சி. ஏன்னா வருங்கால சந்ததிகள் விவசாயினா இவர் மூஞ்ச தான் சொல்லணும், ஆஹா இப்படிதான் இருந்தாங்க விவசாயி அப்படின்றதுக்காக சின்னத்தில் அவன் மூஞ்ச பதிச்சிருக்கான். அந்த மாதிரி இறைவன் பேசிய மொழி. நான் இப்போ இறைவன் பேசிய மொழியை பேசுகிறேன், அதனால் நான் இறைவன் சொன்னாலும் ஆச்சரியத்துக்கு இல்லை. ஏன்னா ஆள் எப்படி, எப்பேற்பட்ட ஆள். ரஜினிகாந்த் படையப்பா படத்தில் ஒன்று சொல்லியிருப்பாரு,
சாச்சகம் பச்சாச்சகம் இல்ல, இது சம்ஸ்கிருதம், தேவலிபி, சரியா உச்சரிக்கணும்.
சான்ஸ்கிரிட் தேவலிப்பி, கடவுள் பேசிய மொழி. தமிழ் கடவுள் பேசிய மொழி. எல்லாமே கடவுள் பேசின மொழி. அவ்வளோதான், ரெண்டு பேரும் ஒன்றும் இல்லை. ஆல்ரெடி என்ன சொன்னான், சங்கினா என்னன்னு சொன்னான் இவன்,
சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன் அர்த்தம்.
சக நண்பன். அப்புறம் பாப்பான்னா யாரு?
ஏன் பாப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பார்ப்பான்.
எல்லாரையும் சமமாக பார்க்குறவன். இப்படிலாம் பேசினவன் இப்போ தமிழ் கடவுள் பேசிய மொழி. நம்மெல்லாம் கடன் கொடுத்துருக்கோம். எதை
கடவுளை கடன் கொடுத்த இனத்தின் மக்களடா நாங்கள். கடவுளை கும்பிடுகிற வணங்குகிற கடவுளை உனக்கு கடன் கொடுத்த இனத்தின் மக்கள்.
கடவுளை கடன் கொடுத்துக்கிறாங்க பாரு. இல்லை, கடவுளை கடன் கொடுத்துட்டீங்க, என்ன கரும இது, என்ன பேசுறது கூட தெரியல. கடவுளை கடன் கொடுத்துட்டாங்க, கடன் கொடுத்து இப்போ இவர் திரும்ப மீட்டு நிற்கிறார் எல்லாத்தையும். கடவுளை மீட்டு சாமியார் சேலை என்ன கருமத்தை சொல்கிறதுன்னு தெரியலையே எனக்கு. என்ன பேசினுக்கிறான்? ஒரு திரள் நிதி கலெக்ட் பண்ணணும், கொஞ்சம் வாங்கி வயிறை வளர்க்கணும், அதுக்கு என்னென்ன கருமத்தை பேசினுக்கிறான். கடவுளை கடன் கொடுத்துட்டாங்களாம், இப்போ வட்டியும் முதலும் மீட்டு நிற்கிறாரு. ஒன்று கொஞ்ச நாள் சாமியார் ஆகிடும் ஆள். ஏன்னா கட்சி கலைஞ்சி போச்சு, என்ன கருமம் பண்ணுறதுன்னு தெரில. கண்ட கண்ட கன்றாவியெல்லாம் பேசினுக்கிறாப்புல. ஆனால் நல்லா பேசுகிறான், சூப்பராக பேசுகிறான். கடவுளை கடன் கொடுத்துட்டான், அப்புறம்
எதற்காக நாம் தமிழர் கட்சி?
எதுக்கு நாம் தமிழர் கட்சி? அந்த கருமத்தை தான் மக்களும் கேட்குறாங்க. என்ன கருமத்துக்கு அந்த கட்சி அப்படி யாரும் கேட்காதீங்க. அந்த கட்சி எதுக்குன்னா
நாம் மட்டும் இல்லை என்றால் இந்த சாவை பற்றி பேச ஒரு நாவு இருந்திருக்குமா இந்த நிலத்தில் என்று நீங்கள் யோசிச்சு பாருங்கள்.
இதெல்லாம் பேசுறதுக்கு ஒரு நாவு இருக்குமா? பேசி பேசி வேற என்ன பேசுறதை தாண்டி வேற என்ன? போய் செயல்பாட்டில் இறங்கலாம், துப்பாக்கி எடுத்து சுடலாம், உண்ணாவிரதம் எடுத்து சாவலாம். பேசுவோம். பேசினா தானே திரள் நிதி வரும். திரள் நிதி வந்தாதான்
நாமும் இல்லை என்றால் நாதியற்று போகுமடா இந்த இனம், நாதியற்று போகும்.
அவனெல்லாம் நாதியத்து போகண்டாம். இந்த இடம் திரள் நிதி வாங்கி நாதியத்து போகாமல் காப்பாற்றிட்டு இருக்கான். யாரும் அந்த இடம்? மாம்சு, மாம்சு ஃபேமிலி, சாட்டை, இடும்சு, இதுதான் அந்த இனம், திரள்நிதி இனம். அந்த இனத்துக்காக ஒருத்தன் எவ்வளோ பாடுபடுறான். அங்கே சுற்றி இங்கே சுற்றி வந்துடுவான், பாயிண்ட்டுக்கு வருவான். பாயிண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பதறி போயிடுவீங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு,
கடைசியாக இந்திய பெருநிலத்தில், தமிழக தாய் நிலத்தில் ஒரே ஒரு மகன், கடைசியாக என் தலைவனை சந்தித்து விட்ட மகன் நான் ஒருவன் தான் இருக்கிறேன்.
கடைசியாக பார்த்தது இவன் தானா அப்படின்னு யார் சொன்னான்? அவனே சொல்லிக்கிறான். அங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா? கடைசியாக பார்க்குறப்ப அந்த ஒரு சென்டிமெண்ட் சீனில் என்ன நடந்துச்சு தெரியுமா?
எனக்கும் என் தலைவனுக்கும் இடையே என்ன நடந்தது என்பது,
என்ன நடந்து? வா வா பாயிண்ட்டுக்கு வா.
என்ன நடந்தது என்பது எங்க இருவருக்கும் தான் தெரியும், எங்க இருவருக்கும் தான் தெரியும்.
அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும். ஒருத்தர் செத்துட்டாரு, இன்னொருத்தர் சாவடிக்கிறாரு. சூப்பர்.
எனக்கு என்ன சொல்லப்பட்டது, நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன், நான் என்ன செய்தேன் என்பதை ஒரு நாள்
ஒரு நாள், ஒரு நாள், எந்த நாள் அது சொல்ல மாட்டான். ஆனால் ஒரு நாள் நீங்களா கண்டுபிடிச்சிக்கணும். அந்த ஒரு நாள் எந்த நாள்னா
என் கனவை வென்று கையை இறுக பிடித்து தூக்குற போது நான் சொல்லுவேன், என்ன நடந்தது, என்ன நடத்த வேண்டியிருந்தது, எதை நடத்தினேன் என்பதை காட்டுவேன்.
என்ன கருமாந்திர கனவு, என்ன கனவு ஐயா? அதெல்லாம் கேட்காதீங்க, கன்றாவியாக இருக்கும்.
அசிங்க அசிங்கமான கனவு. அதாவது என்னன்னா, அவர் என்ன கனவு சொல்கிறாருன்னா, அவர் வந்து என்ன கனவு?
பொறுமை என்கிற மரத்தின் வேர் எப்போதும் கசப்பாக இருக்கும்.
கனவுலாம் சொல்ல மாட்டான். பொறுமையோட வேறு கசப்பாக இருக்கும். பொறுமைன்னு ஒரு மரமாக, அந்த மரத்தோட வேரை தோண்டிங்கன்னா கசப்பாக இருக்கும். பொறுமைன்னு ஒரு மரம் இருக்குது பாரு. கனவை சொல்கிறான்னா பொறுமைன்ற மரமா யாரா அவனுங்க? முக்கியமான பாயிண்ட்டு, இந்த மாமா தாத்தா ஒரு ஆள், அவனுக்கு இருக்குது ஒரு ஒரு ஸ்கூலு. அந்த மாதிரி அந்த ஸ்கூலில் படிக்கிற அறிவாளி குழந்தைகள்லாம் இருக்கிறீங்களே, தம்பிகள், அறிவாளி தம்பிகள், இந்த மாமா தாத்தா ஒன்று சொல்லியிருப்பான், அதை கேட்டு லைனில் வாங்க.
போரை நடத்தியது யார்? ஒப்புக்கு சிங்களர்கள் கொன்றார்கள், ஒப்புக்கு சிங்களர்கள் கொன்றார்கள், ஒப்புக்கு சிங்களர்கள் கொன்றார்கள்.
எது ஒப்புக்கு கொண்டாங்களா? அட்டா பாவி, சிங்களம் ஒப்புக்கு கொண்டுக்கிறான். இதான் இவன் சொல்கிற கதை. சிங்களம் ஒப்புக்கு கொண்டான்பா, ஜாலியாக போர் அடிக்குதுன்னு. அவனுக்கு போர் அடிச்சுக்குது, அதனால் ஒப்புக்கு கொண்டான். பாவம் நல்லவன், ஒப்புக்கு கொண்டு இருக்கான். ஒப்புக்கு கொண்டுதான் இந்த சப்புன்னு சப்புன்னு அரைகிற அளவுக்கு கோவம் வரும்ல இவனுக்கு. அந்த மாதிரி பல சப்பு சப்பி இருப்பான்ல, சப்பு சப்புன்னு அந்த ஆள் இவன். அதனால தான் ஒப்புக்கு கொண்டு இருக்கான்றான். அட மானங்கட்ட மானம் உள்ள மேதையே, என்ன மாதிரி வார்த்தை. ஒப்புக்கு கொண்டு இருக்காயா சிங்களவன் கருமத்தை. இதுக்கு மேலாம் வீடியோ பாருங்க, வீடியோ பாருங்க, இவனுக்கு ஓட்டு போடுங்க, இவன் திரள் நிதி கேட்பான் கொடுங்க. ஏன்னா சிங்களவன் ஒப்புக்கு கொண்டான். மானம் இருக்கிறவன் எவனாவது இருந்தா போய் திரள் நிதி கொடுங்கடா, சரிங்களா? இப்படி பேசுனதுக்கு அப்புறம் இவன் ஒரு ஆள், என் வாயில என் ஸ்கூலு, அதாவது வாயிலே ஸ்கூல் வச்சுருப்பான், கிளாஸ் எடுக்கிறான்ல, அதை சொல்ல வந்தேன். அப்படியேப்பட்ட ஆளை பற்றி இதுக்கு மேலே என்ன பேசணும்? பேசி தொலைவன் தலையெழுத்து என்ன பண்ணுறது? அதாவது ஈழப்போரை பற்றி யாரும் பேசலையாம். ஏன் பேசலைன்னா,
ஏன் இந்த கட்சிகள் இதற்கு வணக்கம் செலுத்தலை, ஒரு அறிக்கை விடலை? ஏன் விடுவதில்லை? ஏன்? இதில் அவர்களுக்கு அரசியல் இல்லை, அரசியல் இல்லை, இதில் வாக்கு இல்லை என்று கருதுகிறார்கள்.
அரசியல் இல்லை, வாக்கு இல்லை, அதனால் அவங்க பேசலை. அதுக்கு இவன் என்ன பண்ண போறான்னா,
அதனால் தான் சிக்கலின் உடன் பிறந்தானே, இதை பேசாது போனால் நாம் வெல்ல முடியாது என்கிற நிலையை உருவாக்காத வரை இவர்கள் பேச மாட்டார்கள்.
மென்டல் இல்லை, சீரியஸாகவே கேட்குறேன், இதை பேசாமல் போனால் ஜெயிக்கிற சான்ஸ் இல்லை. அந்த நிலையை அவர் உருவாக்கிடுவார். இதுக்கு முன்னாடி பேசாமல் தான் ஜெயிச்சுக்கிறாங்க. உன் கருத்துப்படி பேசாமலாம் இல்லை, எல்லாம் பேசியிருக்காங்க, களத்தில் போய் வேலை செஞ்சுருக்காங்க, போராடி இருக்காங்க. இந்த மாமா பைய, இந்த மாமா தாத்தா மட்டும்தான் பேசின்னு கிடக்குறான். பேச்சை தாண்டி வேற என்ன பண்ணான்? திரள் நிதி கலெக்ட் பண்ணான், வேற என்ன? அதுக்கு தானே இவர் ஒரு நிலைமையை கொண்டு வந்துடுவாராம். பற்றி பேசலைன்னா ஜெயிக்க முடியாதான். ஆல்ரெடி ஜெயிச்சிட்டாங்க.
யாரா நீலா? இப்போ உண்மையை ஒத்துக்கிற நேரம். ஒருத்தன் வாழ்க்கை ஃபுல்லாக பொய்யை மட்டுமே பேசினவன் திடுதிப்புன்னு உண்மையை பேசுகிறான். ஷாக் ஆகிட்டேன்.
நமக்கு ஒரு பெரிய மயக்கம் இருக்கிறது.
இவங்களுக்கு ஏதோ மயக்கம் இருக்கான் இவங்க கட்சிக்காரங்களுக்கு.
நமக்கு ஒரு பெரிய மயக்கம் இருக்கிறது சாதி. இன்னும் ஒரு பெரிய மயக்கம் இருக்கிறது மதம். அதற்கப்புறம் ஒரு மயக்கம் இருக்கிறது சாராயம். பிறகு திரை கவர்ச்சி.
கரெக்டாக சொல்கிறான், பக்கா. ஜாதி, மதம், சாராயம், திரை கவர்ச்சி அத்தனையும் வந்துட்டு இருக்குது. நம்ப மாட்டீங்களா? ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்?
சாதி.
ஜாதி.
நான் ஏன் என் குடி அடையாளத்தை நான் இல்லை நான் போடுறேன்? இதில் என்ன இழிவு இருக்கு? என்ன எல்லாம் பேசுவான். சீமா ஆமாடா, எங்கள் அப்பன் பனையேறி தான்டா என்னை படிக்க வச்சான். பனையேறி தான் எங்கள் அப்பன். என்ன உனக்கு?
செகண்டு,
இன்னும் ஒரு பெரிய மயக்கம் இருக்கிறது மதம்.
இஸ்லாத்து கிறிஸ்தவத்தை ஏற்றவர்கள் தேவனின் பிள்ளைகள்னு, அது சாத்தானின் குழந்தைகளா மாறி பல ஆண்டுகள் ஆயிப்போச்சு.
கிறிஸ்தவமும் இஸ்லாமும் தமிழன் சமயமே இல்லையே. மரச்செக்கு என்னைக்கு வரையில அது மாதிரி இருக்குவா?
மூணாவது சாராயம்.
சாராயம். கல் ஒரு மடக்கு தான் குடிச்சிருக்கேன். கடையை தோட்டத்துக்கு வண்டியில் வச்சு குடிச்சிக்கிட்டே போவேன். புரியுதா உனக்கு? நான் கல்லூரிக்கு படிக்க போகும்போது கல் குடிச்சு தான் போவோம். கல்லு கடை எங்கள் பெரியப்பா வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பார். போகும்போது குடிச்சிட்டு போவோம், வரும்போது குடிச்சிட்டு போவோம். வேலையே எங்களுக்கு படிக்கும்போது கல்லூரிக்கு போறது இல்லை. கபடி விளையாடுறது, பந்தயம் கட்டி ஜெயிக்கிறது, பரோட்டா திங்கிறது, கல் குடிக்கிறது, படம் பார்க்கறது.
கல் குடிச்சிட்டு தான் போவான். குடிகார பையன், குடிகார குழந்தை, குழந்தையா, குடிகார குழந்தை. அப்புறம்
பிறகு திரை கவர்ச்சி.
திரை கவர்ச்சி. கவர்ச்சியா? கவர்ச்சினாலே அப்படியே பாய்வியே, இதுல திரை கவர்ச்சி வேறயா? அப்படியே வெள்ளக்காரினாலே அப்படியே வேடிக்கை பார்ப்ப, இதுல திரை கவர்ச்சி வேற. இப்போ திரை கவர்ச்சின்னா அந்த கவர்ச்சி இல்லை, சாரி சாரி, மாமனுக்கு பிடிச்ச அந்த கவர்ச்சி இல்லை, இது திரை கவர்ச்சி. அதாவது படத்தில் நடிக்கிறவங்கள பார்த்து நீ வந்து கவர்ச்சி ஆயிடுற, அவங்க கிட்ட மாட்டிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கருமம் எல்லா படத்தையும் நடிக்குது. முண்டம் தண்டம் இல்லை, அதாவது ஒரு மாதிரியான நடிகை, நடிப்பு திலகி, திலகன், திலகம், என்ன சொல்றது, வெயிட்டு எல்லாத்துலையும் நடிச்சுன்னுக்கிறாயா. அவன் மட்டுமே நடிக்கிறான், சின்ன மாமாவும் நடிக்கிறான், அவன் கட்சிக்காரெல்லாம் கூட்டு வச்சு நடிக்க வச்சுன்னுக்கிறான். இதில் வர திரை கவர்ச்சி ஆவாதான் இவருக்கு. என்ன கருமோ, திரை கவர்ச்சி எல்லாமே எல்லாத்தையும் அடக்குன ஒரு அடக்குனவன் நீ.
ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னது போல வந்துட்டேன்னு சொல்லு, திருப்பி வந்துட்டேன்னு சொல்லு,
வந்துட்டேன்னு சொல்லு, வாயில வாங்க வந்துட்டேன்னு சொல்லு. இது நல்ல நல்ல வார்த்தைகளை, வாழ்த்துக்களை வாயில வாங்க வந்துட்டேன்னு திரும்ப சொல்கிறேன். யார்கிட்ட சொல்லணும்? என்கிட்ட நானே சொல்லிக்கிட்டேன். என் மாமா வந்துட்டா வீடியோ பாருன்னு நானே சொல்லிக்கிட்டேன். வேற யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியல. அதுக்கே அவருக்கு வந்து ரஜினி டைலாக் தேவைப்படுது. இதில் ஒரு திரை கவர்ச்சியில் மாட்டாதீங்க, இவர் மட்டும் ரஜினி டைலாக் சொல்லுவார். என்ன லூசா? அதாவது நான் லூசா? இதெல்லாம் உட்காந்து பார்த்துருக்கேனே அப்படி கேட்குறேன். அடுத்தது மாமா தாத்தா டாக்டர் ஆகிய தருணம் எல்லாம் ஆயிட்டான்ல. டைரக்டர், நடிகர், பாடகர், விவசாயி, விண்வெளி ஆராய்ச்சி, கடவுளை கடன் கொடுத்தவன், என்னென்னமோ ஆனாலும் அப்புறம் ஈழப்போருக்கு போய் வீரமரணம் அடைஞ்சு 31வது பிறவி எடுத்து அப்புறம் இறங்கி வந்திருக்கலாம். இப்படி எல்லாத்தையும் பார்த்தவன் இப்போ டாக்டராக இருக்கான். புத்துநோய் எப்படி வருது தெரியுமா? புத்துநோய்
3 வயது குழந்தைக்கு புற்று. காரணம் தாயின் பாலிலிருந்து வந்த தொற்று.
புற்று தொற்று ரைமிங்காக டாக்டர் ஆயிருக்கான். புற்றுநோய் வந்து தொற்று நோய் இல்லை. சூப்பர். டாக்டர் யாராவது இருக்கீங்களா? தெரில, யாராவது பார்த்தா சொல்லுங்க. புற்றுநோய் தொற்று நோய்னா என்கிட்ட சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா அவன் மூஞ்சில காரியை கொத்தா துப்பாதீங்க, அப்படிலாம் செஞ்சிடாதீங்க. சொல்லிக் கொடுங்க புற்றுநோய் தொற்று நோய் இல்லைன்னு. என்ன கருமாந்திரமும் இதையும் கேட்டு காசு கொடுக்குறானு போது. திரள் நிதி, திரள் நிதிக்காக புற்றுநோயை தொற்று நோய் ஆக்கியிருக்கான். அது மட்டுமா, பிரபாகரனின் கனவு. அவர் கனவு என்ன தெரியுமா?
ஐயா ஸ்டாலினை வீழ்த்தி ஐயா எடப்பாடியை உட்கார வைப்பது, எடப்பாடி ஐயா வீழ்த்தி ஐயா ஸ்டாலினை உட்கார வைப்பது இல்லை. இந்த கோட்பாட்டையே வீழ்த்தி புதிய ஒரு கோட்பாடு, புரட்சிகர அரசியல் கோட்பாடு, பெருந்தலைவன் பிரபாகரன் கண்ட பெருங்கனவை கட்டி எழுப்புகிற கோட்பாடு.
இதான் தலைவர் பிரபாகரன் பெருங்கனவு. ஈழத்தில் உட்காந்து யோசிச்சிருக்காரு, தமிழ்நாட்டில் எப்படி ஆட்சியை மாற்றலாம், பெருங்கனவு கண்டிருக்காரு. அங்கே பல பேர் செத்து இருக்காங்க, சிங்களம் ஒப்புக்கு கொண்டு இருக்கான். நான் சொல்ல, இந்த பைத்தியக்காரன் சொன்னான். சிங்களம் ஒப்புக்கு கொள்றப்ப உட்காந்து யோசிச்சிருக்காரு, பெருங்கனவு கண்டிருக்காரு. தமிழ்நாட்டில் எப்படி ஆட்சியை மாற்றலாம், புறாக்கறியோட சேர்த்து ஆமக்கறியோட சேர்த்து என் தம்பி எப்படி முதலமைச்சர் ஆக்கலாம் அப்படின்னு அவர் பெருங்கனவு கண்டிருக்காரு. ஏன்னா இங்கே ஆட்சி மாறிடுச்சுன்னா அங்கே எல்லாமே நடந்துரும்ல. உட்காந்து யோசிச்சிருக்காரு, எலெக்ஷனை நிற்கலாமா இல்லை நம்ம நிற்கிறதுக்கு பதிலாக நம்ம தம்பியை நிற்க வைக்கலாமான்னு பெருங்கனவு கண்டிருக்காரு. இது வந்து பிரபாகரன் கனவா மேடையில் பேசுகிறான். தலைவர் பிரபாகரன் உயிரோடு இருந்திருந்தா இன்னொரு தடவை செத்து இருப்பார் இந்த பேச்செல்லாம் கேட்டு.
என்னை ஒருபோது இந்த மக்கள் தலைவராக பார்க்க மாட்டார்கள், ஏற்க மாட்டார்கள். ஏன்?
ஏன்? ஏன்னா நீ ஒரு எச்ச புறம்போக்கு, சோத்துக்கு பதிலாக வேற ஏதாவது பொறுக்கி தின்ற நாயின்னு வெளில யாராவது சொன்னாங்கன்னா அவங்கள அடித்து கொன்றுவேன். அப்படிலாம் பேசாதீங்க. தங்கமான மனுஷன். இப்பேற்பட்ட எச்ச இல்லாத நேர்மையான மனுஷனை ஏன் தலைவரை ஏற்க மாட்டாங்க? ஏன்னா
அவர்கள் என்னை தலைவனாகவே பார்க்க மாட்டார்கள். தன் மாமனாக, தன் சித்தப்பனாக, தன் பெரியப்பனாகத்தான் பார்ப்பார்கள், நேசிப்பார்கள்.
கரெக்டு, தலைவரெல்லாம் பார்க்க மாட்டாங்க, மாமாவை பார்ப்பாங்க. ஏன்னா மாமா பையன் தானே, மாமா தாத்தா தானே. மாமா தாத்தாவை மாமாவை பார்ப்பாங்க. ஏன்னா மாமா வேலை மிக சிறப்பாக செய்கிறல்ல, அதனால உன்னை மாமாவை பார்ப்பாங்க. மாமானா மாண்புமிகு மானமிகு. நான் சொல்லலை, இந்த பெரிய மாமாவோட சின்ன மாமா சொன்னது. மாமா வேலை பார்க்கறத ஒன்று அடிச்சுக்க முடியுமா? அதனால தான் இந்த மாமா தாத்தாவை நான் மாமா தாத்தாவை ஏற்றுன்னு இருக்கேன். நான் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாடு தமிழ் இனமே மாமனா ஏற்றுக்கின ஒரு மாமன். மாமன் படம் கூட தோத்துறையா என் மாமா கிட்ட. அப்பேற்பட்ட மாமாயா இப்படியே பேசி பேசி கடைசியில் பைத்தியம் மாதிரி கதை சொல்லுவான். ஆனால் அது பைத்திய கதை இல்லை, பைத்தியங்களை மேலும் பைத்தியமாக்கி வைத்தியம் பார்க்குற கதை. என்ன கதை, ஒரு கருமும் புரியல.
முந்திக் கொண்ட முதல் கல் கோயிலின் வாசலில் படிக்கல்லாக இருக்கிறது. கடைசி வரை காத்திருந்த கல்தான் கலசம் ஏறுகிறது.
முந்தி கொண்ட முதல் கல் படிக்கட்டா மாறிடுது. காத்திருந்த கல் வந்து கலசம் ஏறுது. ஏன்னா கல் தானே கேட்குது, நான் முந்திக்கிறேன், நான் முன்னாடி போய் படுத்துக்கிறேன், நான் வெயிட் பண்ணி கலசம் ஏறிக்கிறேன்னு கல் கேட்கும். கல்லுக்கு வாய், அறிவு, மண்டை எல்லாமே இருக்குது. முண்டம், ஓ சாரி சாரி மாமா, சிற்பி செலக்ட் பண்ணுவாயா, எதை எடுத்து இங்கே போடணும், எதை எடுத்து கலசத்தில் ஏற்றணும், எதில் கடவுள் சிலையை வடிக்கணும்னு ஒரு சிற்பி தான் செலக்ட் பண்ணுறான். கல் செலக்ட் பண்ணாது முன்னமே அப்படின்னு யாரும் சொல்கிறாதீங்க. அறிவாளி கல் முந்திக்குதான். இந்த கதை பழமொழி கதை, இதை அந்த காலத்தில் இது சன் டிவியில் ஓடும். ஏதாவது இந்த பட்டிமன்றத்தில் பேசுகிற கதை இதெல்லாம் கரெக்ட் வந்துட்ட. பட்டிமன்றத்தில் சொன்ன கதையை கேட்டுன்னு வந்து முந்தி கொண்ட முதல் கல் பிந்தி கண்ட கதல் கல். டேய் யாரா நீ, எப்படி இருந்தாலும் இப்படி ஆயிட்ட. அது மட்டும் இல்லை,
கோயிலை பூட்டிவிட்டு போன பிறகு படிக்கல்லாக இருக்கிற கல் உள்ளே சிலையாக இருக்கிற கல்லிடம் கேட்கிறது, என் உடன் பிறந்தவனே, என் தங்கைகளே, என் பேரன்பு மிக்க பெற்றோர்களை கேட்கிறது,
கல் கேட்டிருக்கு இன்னொரு கல்லுக்கிட்ட, உடன் பிறந்தவர்களே தமிழர்களே தெளிவாயிடுங்க, கல் பேசியிருக்குப்பா, ஆச்சரியத்தை பாரு, கல் பேசியிருக்கு. உடனே கேட்பானுங்க, இதில் ஒரு கற்பனை கதை தானே. ஆமாம், அவன் சொல்கிறதெல்லாம் கற்பனை கதை தான், இதுவும் அதில் ஒன்று தான், இதையாவது ஒத்துக்கினா சரிதான், இது உண்மைன்னுவான். நான் பார்த்தேன் கல் பேசின்னுவான். கல் கேட்டிருக்கு. கல் பேசுனதா ஒரு கதை மேடையில், ஆகச்சிறந்த தமிழ் மக்களுக்கு அறிவாளி ஆக்கிறதுக்கான கதை. ஆதி காலத்தில் பட்டிமன்றத்தில் பேசி பேசி புழுத்து போன கதையை ஒரு கதையாக சொல்கிறான். கல் பேசியிருக்கு. என்ன பேசியிருக்குன்னா,
ஏய் மச்சான், ரெண்டு பேரும் ஒன்னாதாண்டா ஒட்டி இருந்தோம். ஒருத்தன், ஏய் மச்சான், ரெண்டு பேரும் ஒன்னாதாண்டா ஒட்டி இருந்தோம்.
மச்சான்னு பேசியிருக்கு கல். ஒன்றா காலேஜில் படித்தவங்களுக்கு, ஏய் மச்சான் பூட்டிட்ட பிறகு கல் பேசியிருக்கு. கோயிலை பூட்டாங்களாம், அதுக்கப்புறம் கல் பேசியிருக்கா. இதை பாரு, உடன் பிறந்தார்களே, தம்பி தங்கைகளே, மாமன் மச்சாங்களே, எல்லாம் கேளுங்க. அந்த கல் என்ன கேட்டிருக்குன்னா, டேய் மச்சான் மச்சான்.
நான் காலுக்கு கீழே படிக்கலா இருந்து மிதிபடுகிறேன், நீ உள்ளே வழிபடுகிற இடத்திலிருந்து எல்லோரும் உனக்கு பூஜை புனஸ்காரம் செய்து பாலாபிஷேகம் எல்லாம் செய்து விழுந்து விழுந்து கும்பிடுகிறானே ஏன் என்று கேட்டதற்கு அந்த சாமி சிலையாக இருந்த கல் சொன்னது, மச்சான் நீ ஒரே அடியில் கீழே விழுந்து விட்டாய், அதனால் படிக்கல்லாக படுத்து கிடந்து மிதிபடுகிறாய். நான் இந்த மூக்கு இருக்கிறவார் மூக்கு, இதுக்கு 3000 அடி தாங்கி இருக்கனடா. டே என் கழுத்து இருக்குவார் கழுத்து, அதுக்கு 7000 அடி தாங்கி இருக்கனடா. என் கண்ணுக்கு கணக்கில்லாத அடி, என் நெத்திக்கு நினைக்க முடியாத அளவுக்கு அடி, என் காலுக்கு பல ஆயிரக்கணக்கான அடி, என் கைகளுக்கு பல ஆயிரக்கணக்கான அடி, உளியின் வலி தாங்கியதால் மக்கள் வழிபடுகிற பேரொளியாக நின்று கொண்டிருக்கிறேன்.
இந்த கதையெல்லாம் கேளுங்க, அறிவு வளரும்.
கல் பேசியிருக்கு, நீ வந்து ஒரு அடி வாங்கிட்ட, நான் பல அடி வாங்கினேன். ஏன்னா அந்த கல் அடி வாங்க மாட்டேன்னு கத்திச்சான், அழுதுச்சான். அவங்க அம்மா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிச்சான், வலிக்குது, நான் அடி வாங்க மாட்டேன், அதனால நான் காலு கீழே கிடக்கிறேன் படிக்கட்டா. இவர் அடியை தாங்கிட்டார். கல் தாங்குது, கல் பேசுது. அறிவார்ந்த சமூகம் தமிழ் சமூகம். இந்த கதையெல்லாம் கேட்டு இன்னும் அறிவாகணும். படிக்காதீங்க, ஸ்கூலு காலேஜ் டாக்டர்லாம் ஆகாதீங்க. கண்ட கண்ட கருமாந்திர கதை இது சொல்கிற கதையெல்லாம் கேட்டு கல் பேச்சுன்னு சொல்லுங்கள் எல்லாட்டையும் போய். ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த வீணாக போன பேச்சை வீணாக போய் 1.5 மணி நேரம் கேட்டதுனால இந்த வீணாக போன வீடியோ. சாரி.